நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த மீன் குருமா வேறு யாராவது ட்ரை பண்ணியிருக்காங்களான்னுட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஆஹா, நிஜமாலுமே நான் லக்கி தான். ஏன்னா இங்கே பாருங்க, மீன் உடையாம வந்திருக்கிறாரு. டிங் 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 அப்படியே இதில் குழம்பு அப்படியே ஊற்றி அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீன் பாருங்க, நல்லா அவ்வளோ நம்ம இது எடுத்துன்னு வந்து வீணா அப்படிலாம் இல்லை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை இங்கே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குருமா செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் நல்லா இப்படி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் ரஃப்பாக இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு. நல்லா ஒரு புடி அளவுக்கு புதினா கொஞ்சம் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இப்போது இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு புடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, ஒரு புடி அளவுக்கு புதினா, இதையும் வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் கிட்ட, ஏன்னா மீன் குருமாக்கு கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ ஒன்று பாதியமாக அரைக்கும் போதே கொஞ்சமாக ஒரு தக்காளி வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து இதுக்கு எதுவுமே தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வெறும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக தேவையில்லை, இல்லைன்னா அப்படியே வந்து தெறிக்கும். இதை நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்க போகிறோம். இந்த அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். இதில் இந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா மூடி போட்டு இப்போ அடுத்தது என்ன அரைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க.
தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கசகசா, கசகசா இருக்கு இல்லையா, அதையும் வந்து இதோட ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போது ஃப்ரீசர்லேருந்து என்ன எடுக்கிறேன்னு பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்களா? கட் பண்ணிட்டு பார்த்தீங்களா? இப்போது இதை கட் பண்ணாக்க இந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா? வஞ்சர மீன் ஃப்ரீஸ் பண்ணி அப்படியே இருக்குது. இதில் ஆல்ரெடி நல்லா காரம் போட்டு வறுத்ததுனால நான் எந்த காரமும் இதில் ஆட் பண்ண போகிறதில்ல குழம்புல. நீங்கள் இப்போ வெக்கேஷன் டைம் ஊருக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு திரும்பி வரும்போது இந்த மாதிரி பேக் பண்ணி நல்லா வறுத்து இந்த மாதிரி சேஃபாக எடுத்துகிட்டு வாங்க. இதை பார்த்தீங்களா, நல்லா அப்படியே இருக்கும். எங்களுக்கு தேவையானது பாருங்க, 2 இது வச்சுருக்காங்க. இதில் ஒரு மொத்தம் 4 பீஸ். பார்த்தீங்களா வஞ்சர மீன். இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தா நமக்கு எப்போ வேணாலும் நம்ம வந்து அழகாக மீன் குழம்பு வஞ்சர மீனில் வச்சு செய்யலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சு வேக வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக நல்லா ட்ரை ஆகிடுது பார்த்தீங்களா. இப்போது நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இப்போ உங்கள் குழம்பு தூள், கொத்தமல்லி தூள், சீரகத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அந்த மீனில் இருக்கிற காரமே போதும். ஸோ அதனால் நான் எதுவுமே இதில் ஆட் பண்ணல. ஜஸ்ட்டு நான் மிக்சியில் அரைச்சி வச்சேன் தெரியுங்களா, தேங்காய் அந்த கசகசா இதெல்லாம் போட்டு அதை மட்டும்தான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். வெறும் நான் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சியில் அலசின அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரிலாம் போட்டதுனால நல்லா கட்டியாயிடும். தேங்காய் முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணதுனால கிரேவி வந்து நல்லா கட்டியாயிடும். அதனால தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடுங்க. இன்னும் கூட நான் ஆட் பண்ணுறேன்.
கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொதிக்க ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கவனிச்சிங்கன்னா நான் இதில் உப்பு கூட ஆட் பண்ணலை. ஏன்னா மீனில் இருக்கிற உப்பு அதிகமாக இருக்கிறதுனால நான் இதில் உப்பு கூட ஆட் பண்ணல. அதில் இருக்கிற இது அப்படியே இதில் இறங்கிடும். நம்ம நல்லா கொதிக்க வைக்கும்போது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கசகசா எல்லாம் போட்டதுனால செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இன்னும் இது இதுவாக கூட ஆகலை. இதில் போட்டோடனே அப்படியே நல்லா இதில் இருக்கிற தூள் எல்லாம் இதில் இறங்கிடும். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ரெண்டும் ஒட்டியே இருக்குது. மீன் ரெண்டும் ஒட்டியே இருக்குது. இதையும் ஆட் பண்ணிக்கலாம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இதோட அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருந்துட்டுன்னா மீன் அப்படியே அழகாக அந்த தூளெல்லாம் இறங்கி நல்லா காரசாரமாக இதுலேயே அந்த அளவுக்கு ஓரளவுக்கு காரம் கிடச்சிடும். உங்களுக்கு தேவைன்னா அதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி காரம்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த காரமே ரொம்ப அதிகம். குக்கரில் சாதம் வச்சாச்சு. இங்கே இப்போ மீன் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே அப்படியே கொதிச்சுட்டு இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மீனை அதே மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்களா மீன் எப்படி இது கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணும்போது உடையும் தான் வேற, ஆனால் பீஸ் அப்படி அப்படியே இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு சிலதெல்லாம் நல்லா பெரிய பீஸாக போட்டாக்கா அப்படியே இருக்கும். சும்மா கரண்டியை விட்டு ஆட்டிகிட்டே இருந்தால் எல்லாம் குழம்பிடும். ஏன்னா அடிக்கடி வந்து வஞ்சர மீன்லாம் இங்கே கிடைக்காது இல்லையா? ஸோ நம்ம ஊருக்கு போகிறப்ப இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு 2 மாதத்துக்கு இதுக்கு முடிஞ்சிடும். அது வரைக்கும் நம்ம அப்படியே கொஞ்சம் அந்த ஊர் எஃபெக்டோடையே இருப்போம் நம்ம. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், இந்த குழம்பு அப்படி ஒரு வாசனை பார்த்தீங்களா. நல்லா அந்த மீனோட நான் ஒரு தூள் கூட ஆட் பண்ணல. அந்த மீனோட அந்த தூள் எல்லாமே குழம்புல இறங்கி அவ்வளோ நல்லா இருக்குது. உங்களுக்கு கடைசியாக கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எலுமிச்சத்தை கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்வீஸ் பண்ணி விடுங்க. எனக்கு கொஞ்சமாக வந்து உப்பு குறைஞ்சிச்சு, அதனால் வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க.
மீன் குருமா பார்த்தீங்களா? மீன் கூட உடையவே இல்லை. ஓ, அப்படி உடையாமல் வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப லக்கி. ஓகேவா? Thank you, bye. இந்த மீன் குழம்புல இன்னொன்று என்னென்னா, யாராவது நம்ம வீட்டில் மீன் சாப்பிடாதவங்களா இருப்பாங்க, அவங்களுக்காக ஒரு முட்டையை போட்டு விட்டுடுங்க. அப்போ அப்படியே வந்து முட்டை குருமா மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? 2 in 1. நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த மீன் குருமா வேற யாராவது ட்ரை பண்ணியிருக்காங்களான்னுட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஆஹா, நிஜமாலுமே நான் லக்கி தான். ஏன்னா இங்கே பாருங்க, மீன் உடையாம வந்திருக்கிறாரு. டிங் டிங் டிங். அப்படியே இதில் குழம்பு அப்படியே ஊற்றி அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீன் பாருங்க, நல்லா அவ்வளோ நம்ம இது எடுத்துன்னு வந்து வீணா அப்படிலாம் இல்லை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை இங்கே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.